என் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய சுதந்திர போராட்ட மாவீரர் வெண்ணிக்காலாடி அவர்களுடைய இருநூத்தி அறுபத்தைந்தாவது குருபூஜை விழாவானது விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ள புதுப்பட்டி தெற்கூரில் அமைந்துள்ள மாவீரன் வெண்ணிக்காலாடி அவர்களுடைய நினைவிடத்தில் வந்து இந்த விழா வந்து சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இன்றைய தினம் வந்து சமூக பற்றாளரும் ஐராவதம் மீடியாவினுடைய பத்திரிகையாளரும் காமினி மல்லத்தி அவர்கள் வந்து மாவீரர் வெண்ணிக்காலாடி பாண்டியர் அவர்களுடைய அந்த நினைவிடத்தை சுத்தம் செய்து விழா கொண்டாடுவதற்கான ஒரு சூழலையும் அங்கு வழிவகுத்துள்ளனர். அந்த கிராமத்து மக்களும் வந்து இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடுவதற்கான ஒரு சூழலையும் வருகின்ற இருபது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைய தேதியில வந்து காலை பத்து மணி அளவில் வந்து இந்த விழா வந்து நடைபெற இருக்கின்றது. இந்த விழாவிற்கு வந்து அனைவரும் வந்து பங்கெடுத்து கொள்ளப்பட வேண்டும். ஏனென்றால் இந்திய சுதந்திரத்திற்கு பாடுபட்ட ஒரு தியாக செம்மல்கள், தன் உயிரை கூட துச்சமாக கருதியவர்கள் பூலித்தேவன் அவர்களும் மாவீரர் வெண்ணிக்காலாடி பாண்டியர் அவர்களும் வந்து நகமும் சதையுமாக திகழ்ந்த ஒரு ஒப்பற்ற தலைவர்கள், நட்புக்கூடிய இலக்கணமாக திகழக்கூடியவர்கள். மாவீரர் வெண்ணிக்காலாடி அவர்கள் வந்து எதிரிகளினுடைய படைகளை வந்து அவர்களை திணறடிக்க செய்து எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கியவர். எதிரிகளுடைய படைகளை வெற்றி வாகக்கூடிய ஒரு சூழலில் தன்னுடைய குடலில் குத்தப்பட்டு தன்னுடைய குடல் சரிந்த நிலையிலும் கூட மாவீரர் வெண்ணிக்காலாடி அவர்கள் தன்னுடைய தலையில் கட்டப்பட்டுள்ள தலப்பாகையை எடுத்து தன்னுடைய குடலில் குத்தப்பட்டு குடல் சரிந்த அந்த குடலை மீண்டும் தன்னுடைய வயிற்றுக்குள் உள்ளே தள்ளி அந்த தலப்பாகையால் தன்னுடைய வயிற்றை சுத்தி கட்டப்பட்டு எதிரிகளை வெட்டி வீழ்த்தி புறமுதுகிட்டு ஓடச் செய்து வெற்றி வாகை சூடிய ஒரு மாவீரர் வெண்ணிக்காலாடி அவர்கள். அது மட்டுமல்லாமல் அந்த இடத்தில் இருந்து பூலித்தேவன் அவர்களிடம் சென்று மீண்டும் பூலித்தேவன் அவர்களிடத்தில் சந்தித்து எதிரிகளை வெட்டி வீழ்த்தி அவர்களை புறல் முதுகிட்டு ஓடச் செய்து விட்டு வந்து உள்ளேன்.
அவர்கள் பதுங்கியிருந்து மீண்டும் நம்மளுடன் படையெடுக்க வந்தால் அதற்கான ஒரு தயாரான சூழலை நம் படை வந்து தயாராக வேண்டும் என்பதை கூறி பூலித்தேவன் அவர்களுடைய மடியிலேயே மாவீரர் வெண்ணிக்காலாடி பாண்டியர் அவர்கள் வந்து தன்னுடைய உயிரை நீத்தார். அப்படிப்பட்ட தியாகம் பொருந்திய ஒரு தியாகம் செறிந்த மாவீரர் வெண்ணிக்காலாடி பாண்டியர் அவர்கள் ஒரு ஒப்பற்ற ஒரு தலைவராக நம்ம பார்க்கப்படுகின்ற ஒரு தலைவர், ஒரு மாவீரர், ஒரு மருதநிலத்தில் மல்லர்குடியில் பிறந்த ஒரு பாண்டியர்குல வம்சத்தினுடைய அவருக்கு இந்த இருநூத்தி அறுபத்தைந்தாவது குரு பூஜை வழிபாட்டு விழா நடைபெற இருக்கின்றது. அதற்கு அனைவரும் பங்கெடுத்து கொண்டு சிறப்பிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.
தேதி சனிக்கிழமை நம்மளுடைய மாவீரர் வெண்ணிக்காலாடியார் அவர்களுக்கு ராஜபாளையம் அருகே உள்ள புதுப்பட்டி கிராமத்தில் பூலித்தேவனால் நடப்பட்ட அந்த நடுகள், அதாவது பூலித்தேவனும் வெண்ணிக்காலாடியும் எப் எப்படி நகையும் சதையுமாக இருந்தார்களோ அப்ப அப்படி இருந்த அந்த காரணத்தினால் நம்மளுடைய மாவீரன் குடல் சரிந்தும் மனம் தளராத நம்முடைய மாவீரன் வெண்ணிக்காலாடியாருக்கு பூலித்தேவனால் நடப்பட்ட அந்த நடுகள் இப்போது ராஜபாளையம் அருகே உள்ள புதுப்பட்டி கிராமத்தில் வைத்து வழிபட்டு வருகின்றனர். வருகிற சனிக்கிழமை அங்கே பொங்கல் வைத்து வழிபடுகிறோம். உறவுகள் கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறோம். வணக்கம் உறவுகளே. கோயம்புத்தூர்லேருந்து காமினி மல்லத்தி.
ஆ சரி.